திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் திருமறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு தேவாரம், ஞானசம்பந்தர் தேவாரம், திரு ஞானசம்பந்தர் அருளிய திருக்கடைக்காப்பு.
திருஞான சம்பந்தர்.
அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்புன்னு சொல்லுவாங்க. முதல் திருமுறையில் திருவீழிமிழலை, திருவீழிமிழலையில் பதிக எண் 11, பண் - நட்டபாடை. இந்த திருவீழிமிழலையில் படிக்காசு பெற்று ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அன்னம் பாலிச்சாங்க. இவர் ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம் அந்த தலத்தில் பாடியிருக்காரு. இப்போ நாம் இந்த பாடலை பாடுறதுக்கு முன்னாடி ஒரு சில வார்த்தைகள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னான்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த இந்த இது ஏன் இந்த பணியை நான் செய்கிறேன்னா, கோவிலுக்கு போனோம்னா யாருன்னா கேட்டோம்னா தேவாரம் திருவாசகம் தெரியுமானா தெரியாதுன்னுவாங்க. இந்த தேவாரம் திருவாசகத்தை கேளுன்னா குடுகுடுன்னு ஓடிடுவாங்க. ஐயோ எனக்கு வேலைக்குது, எனக்கு வேலைக்குதுன்ட்டு ஓடுவாங்க. என்னவோ கேட்கக்கூடாத கேட்ட மாதிரியும் சொல்லக்கூடாத சொல்ல மாதிரியும். எனக்கு எந்த ஒரு எனக்கு பலமும் கிடையாதுங்க. நான் சின்ன வயசுலேயே அம்மா இல்லை. அதுக்கப்புறம் வளர்ந்தேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் அண்ணா இருந்தார், எங்கள் அப்பா இருந்தார். அதுக்கப்புறம் வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. தாய் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம். ரொம்ப கஷ்டமான நிலையில தான் வளர்ந்தோம். அந்த ஏழ்மையிலையும் எங்கள் அப்பனை நான் மறக்கலை. முருகப்பெருமானை தான் அப்போல்லாம் நான் கும்பிடுவேன். நான் குழந்தையா இருக்கும்போது பட்டை பட்டையாக திருநீரை பூசிக்கின்னு முருகப்பெருமானை தான் கும்பிடுவேன். ஔவையார் கிளம்பிடுச்சுன்னு எல்லாரும் கிண்டல் அடிப்பாங்க. அந்த மாதிரி வளர்ந்தேன்னா கல்யாணமாகி எங்கள் புருஷன் வீட்டுக்கு வந்த பிறகு இங்கே இருக்கிற எனக்கு கோயில் போகாமல் இருக்க முடியாது. நான் எந்நேரம் கோயில் சுற்றி நிற்பேன். எங்கே போனாலும் கோயில் இல்லையேன்னு கவலைப்பட்டு நிற்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு இட்டுன்னு போய் விட்டார். செங்கல்பட்டில் நாங்கள் இருக்கிறோம். செங்கல்பட்டில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இட்டுன்னு போய் விட்டார். அங்கே காமாட்சிக்கும் துர்க்கைக்கும் பணி.
சரி.
எந்நேரம் கோயிலில் தொண்டு செய்வேன். தொண்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என் குடும்ப வேலையும் பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு உடல் நல சரியில்லாமல் போயிடுச்சு. டாக்டர்லாம் குனியக்கூடாதுன்னுட்டாங்க. 2011லேருந்து பணி செய்கிறத குறைச்சிக்கிட்டேன். 86ல் ஆரம்பித்த தொண்டு 11ல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டேன்.
1911 2011.
2012 அதுக்கப்புறம் 18 வரைக்கும் பாடுறது, மற்ற கொஞ்சம் கொஞ்சமாக வேலைங்க செய்கிறது, அது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அடியார்கள்லாம் பெருத்துட்டாங்க. மொத்தமாக விட்டுட்டு அரிசி மாவு அரைச்சிக்கின்னு போய் கோயில் படிக்கட்டுலாம் கோலம் போடுவேன். அதுவும் டாக்டர் குனியக்கூடாதுன்னுட்டார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பனையே இதையே பாடிக்கிட்டே இருக்கிறேனே, எங்கள் அம்மாவையே பாடிக்கிட்டு இருக்கிறேனேன்னு எங்கள் அப்பா தேவாரம் திருவாசகம் பாட வச்சுட்டாரு. அப்படியெல்லாம் இருக்கிறேன் நான். எங்கள் வீட்டுக்காரர் ஜாதகத்தை தூக்கின்னு போய் போடுங்க, அவன் ஜாதகம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னாங்க. இறைவனை தவிர நம்மளுக்கு வேறு யார் துணை? எங்கள் அப்பங்கிட்ட சதா வேண்டுதல் வச்சு என் கணவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிது. ஆனால் இப்போ அவருக்கு பென்ஷன் கிடையாது. 2016 ரிட்டையர் ஆகிட்டார். அப்படியெல்லாம் இருந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன்னா எப்படியெல்லாம் எங்கள் அப்பா எனக்கு கை தூக்கி கொடுத்தாரு பாருங்க. வேலையும் கொடுத்து எங்களுடைய சொத்தையும் பிரித்து கொடுத்து ஒவ்வொரு முறையும் எங்கள் சிவபெருமான் கிட்ட தான் என் அப்பான்னு தான் சொல்லுவேன். அப்பா கிட்ட போய் அழுதுட்டு வந்தேன்னா எங்கள் அம்மா உடனே எனக்கு சேங்ஷன் பண்ண சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் அப்பா எனக்கு அவ்வளோ கருணை செஞ்சார். நான் அதிகமான படிப்பெல்லாம் படிக்கலை. ஆனால் அப்படியே எல்லார் வயசுலேயும் எல்லா பாடல்களையும் சினிமா பாட்டெல்லாம் அத்துப்படியாக பாடுவேன். பார்க்கணும் கொள்ளணும்லாம் கிடையாது. 4 வாட்டி கேட்டேன்னா பாட்டு பாடிடுவேன். அந்த மாதிரி பாடிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் நமக்கு இந்த வேலையெல்லாம் இல்லையே, இந்த தேவாரம் திருவாசகம் எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படின்னுட்டு இந்த தொண்டை செய்கிறேன். இப்போ எனக்கு வயது 62. இப்போ இந்த காலத்தில் என் வயசான காலத்தில் போய் செய்கிறோமேன்னு ஒரு கஷ்டம்தான். என்ன பண்ணுறது, இதுவாது முடியுதே, எங்கள் அப்பா எனக்கு இந்த திருவருளையாவது கொடுத்துருக்காரு, அவருடைய புகழை பாடுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து போடுறேன். இந்த நேரத்துலையும் நாங்கள் வெடிகாலமாக 4 மணிக்கு எழுந்து குளித்து முடித்து வீடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை வேலையை முடிச்சுட்டு 6:30 6:45க்கெலாம் கோயிலுக்கு போய் அங்கே போய் தேவாரம் திருவாசகம் பாடி மாணிக்க வாசகர் எல்லாம் வேண்டிட்டு கும்பிட்டுட்டு இப்போ இந்த முறை வந்து மாணிக்க வாசகர் புறப்பாடு முன்னாடியே வந்துடுது, இல்லைன்னா கடைசியில் வரும். இப்போ மாணிக்க வாசகர் புறப்பாடு முடியறதுக்குள்ள மணி 9க்கு மேலே ஆகிடும். அதுக்கு மேற்பட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இறை வழிபாடுன்றது இன்றியமையாதது. நாம் எப்படி தூங்காமல் இருக்க முடியாது, உண்ணாமல் இருக்க முடியாதோ அது மாதிரி இறைவனை நினைக்காமல் இருக்கிறது பெரும் தவறு. இறைவனை நாம் சிந்திக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. அதனால் இறைவனை எந்த நேரமும் எப்போதும் நினப்பிலேயே இருங்க, பகவானுடைய தொடர்புலேயே இருங்க. வாங்க, இப்போ நாம் திரு ஞானசம்பந்தருடைய முதலாம் திருமுறை திருவீழிமிழலை பதிக எண் 11 பண் - நட்டபாடை பாடுவோம்.
முதலாம் திருமுறை.
ஏன்னா இப்படியெல்லாம் இருக்கணும், இருக்க வேணும் அப்படின்றதுக்காக நான் ஒன்றும் ரொம்ப அளவு பெரிய இதுவெல்லாம் இல்லை, என்னால் முடிஞ்சது செய்கிறேன், உங்களுக்கும் செய்யுங்க அப்படின்னு பணிக்கிறேன்.
தொண்டு கொடுப்பது.
செய்யுங்க, பார்க்கலாமா?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம தேவாரத்தை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். சடையார் புனல் உடையான் ஒரு சரிகோவனமுடையான் படையார் மழு உடையான் பல பூதப்படை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனை உடையான் விடையார் கொடி உடையான் இடம் வீழிமிழலையே. ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண் ஆண் குணம் மூன்றாய் ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண் ஆண் குணம் மூன்றாய் மாறாய் மறை மாறாமறை நான்காய் வருபூதம் அவை ஐந்தாய் ஆறு ஆர் சுவை ஏழ் ஓசையொடு எட்டு திசைதானாய் வேறாய் உடனானான் இடம் வீழிமிழலையே. வம்மி நடிகீர் நான் மலர் இட்டு தொழுதுய்ய உம் அன்பினொடு எம் அன்பு செய்து ஈசன் உரை கோயில் மும்மென்று இசைமுரல் வண்டுகள் கெண்டித் திசையெங்கும் விம்மும் பொழில் சூழ்தன் வயல் வீழிமிழலையே. பண்ணும் பதம் ஏழும் பல ஓசை தமிழவையும் உள் நின்றது ஓர் சுவையும் ஒரு தாளத்து ஒளி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுது ஆனான் இடம் வீழிமிழலையே. ஆயதன சமயம் பல அறியாதவன் நெறியின் தாயானவன் உயிர்கட்கு முன் தலை ஆனவன் மறைமுத் தீயானவன் சிவன் எம் இறை செல்வத்திரு ஆரூர் மேயானவன் உறையும் இடம் வீழிமிழலையே.
கல்லால் நிழல் கீழாயிடர் காவாயனவானோர் எல்லாம் ஒரு தேர் ஆய் அயன்மறை பூட்டி நின்று உய்ப்ப வல்லாயரி காற்று ஈர்க்கு அரிகொள் வல்லாயரி காற்று ஈர்க்கு அரிகோள் வாசுகி நான்கால் வில்லால் எயில் எய்தான் இடம் வீழிமிழலையே. கரத்தால் மலிசிரத்தான் கரி உரித்து ஆயது ஓர் படத்தான் புறத்தார் பொடி படத்தன் அடி பனி மூவர்கட்கு ஓவா வரத்தான் மிக அளித்தான் இடம் வளர்ப்புன்னை முத்தரும்பி விரைத்தாது பொன்மணி ஈன்று அணி வீழிமிழலையே. முன்னிற்பவர் இல்லா முரண் அற கண்வட கையிலை தன்னை பிடித்தெடுத்தான் முடி தடுந்தோள் இற ஊன்றி பின்னை பணிந்தேத்த பெருவாள் பேரோடும் கொடுத்த மின்னின் பொலி சடையான் இடம் வீழிமிழலையே. பண்டு ஏழ் உலகு உண்டானவை கண்டானும் முன் அறியா பண்டு ஏழ் உலகு உண்டானவை கண்டானும் முன் அறியா ஒன் தீவுரு ஆனான் உரை கோயில் நிற பொய்கை வன் தாமரை மலர் மேல் மட அன்னம் நடை பயில வெண்தாமரை செந்தாது உயிர் வீழிமிழலையே. மசங்கள் சமன் மண்டை கயர் குண்ட குணம் இலிகள் இசங்கும் பிறப்பறுத்தான் இடம் இருந்தேன் களி திரைத்து பசும்பொன் கிளி களிமஞ்ஞைகள் ஒளி கொண்டெழு பகலோன் விசும்பை பொலிவிக்கும் பொழில் வீழிமிழலையே. வீழிமிழலை மேவிய விகிர்தன் தனை விரைசே காழின் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொல கேட்டார் அவரெல்லாம் ஊழின் மலி வினை போயிட உயர்வான அடைவாரே.
வீழிமிழலை மேவிய விகிர்தன் தனை விரை சேர் காழின் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொல கேட்டாரவர் எல்லாம் ஊழின் மலி வினை போயிட உயர்வான அடைவாரே. சுவாமி விழி அழகர், அம்பாள் சுந்தர குசாம்பிகை.
சுந்தர குசாம்பி.
எப்படி பார்த்தீங்களா? அருமையான பாடல். என்னெல்லாம் சொல்லியிருக்கார் பாருங்க. அருமையான அவருக்கு ஈடு அவர் தான். எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு அறிவுறுத்துறார். ஈராய் முதல் ஒன்றாய், ரெண்டு பேராக இருக்காங்க, ஆனால் ஒன்று தான். இரு பெண் ஆண் குணம் மூன்றாய், மாறா மறை நான்காய், வரு பூதம் அவை ஐந்தாய், ஆறு ஆர் சுவை ஏழு ஓசையோடு எட்டு திசைதான் ஆய் வேறு ஆய் உடன் ஆனான் இடம் விழிமிழலையே.
ஐந்து.
எல்லாமே அவர்தான் அப்படின்றத நம்மளுக்கு எல்லா விதத்துலேயும் வலியுறுத்தி சொல்கிறார். சமணர்கள்லாம் கூட இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுப்பனை இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி அவர் சமணர்களை சாடுவார். மசங்கள் சமன் மண்டை கையர் குண்டை குண்ட குணம் இலிகள் இசங்கும் பிறப்பு அறுத்தான் இடம் இருந்தேன் கழித்து இறைத்து.
இலிகள்.
எப்படி பாடுறார் பாருங்க. குழந்தை 13 வயசு குழந்தை என்ன மாதிரி அருமையாக நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்குது. இதெல்லாம் திரு ஞான சம்பந்தருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் கேட்டு நீங்கள் இன்புற வேணும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.